Yazhpanam பழைய பூங்காவில் அமைக்கப்படும் உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு கட்டளை. யாழ்ப்பாண மாநகர சபையின் பாதீடு 2 வாக்குகளால் வெற்றி. கண்ணீரால் சொல்ல முடியாத வழி, சபையில் மிகுந்த கவலையோடு பேசிய ஜனாதிபதி அனுர. யாழ் மக்களை கைவிட்டுவிட்டு அதி சொகுசு வீட்டில் வாழும் அர்ச்சுனா, இளங்குமரன் பகிரங்கம். யாழ் பல்கலைக்கழகத்தில் உரையாற்ற உள்ள சட்டத்தரணிக்கு மாணவர்கள் கடும் எதிர்ப்பு. கிளிநொச்சியில் அடையாளம் காணப்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளி. வீடு காணி இழந்தவர்களுக்கு 1 கோடி உதவித்தொகை, நாடாளுமன்றத்தில் அனுர உறுதி. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினால் 607 உயிர்வடைந்த உயிரிழப்பு. அர்ச்சுனாவின் கருத்தால் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பம். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் அமைக்கப்படும் உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை கட்டளையை வழங்கியுள்ளது. குறித்த கட்டளையை உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அனுப்பி வைக்குமாறும் மன்று உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் 12 பரப்பளவு காணியை கையகப்படுத்தி அதில் உள்ளக விளையாட்டரங்கினை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் சுமார் 370 மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்க கடந்த 23ஆம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் யாழ்ப்பாண செயலர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் நாட்டி வைத்தனர். இந்நிலையில் பழைய பூங்காவில் நூற்றாண்டுகால பழமையான மரங்கள் காணப்படும் நிலையில் அவற்றை அழித்து உள்ளக விளையாட்டரங்கு அமைக்கக்கூடாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் பழைய பூங்காவில் அமையவுள்ள விளையாட்டரங்கினை உடனடியாக நிறுத்துமாறு கோரி வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கின் மீதான விசாரணை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மைதானம் அமைக்கும் பணிகளை உடன் நிறுத்துமாறு 14 நாட்களுக்கு இடைக்கால தடை கட்டளையை வழங்கிய மன்று எதிர்த்தரப்பினை தமது ஆட்சேபனைகள் பதில்களை முன்வைக்கவும் காலம் வழங்கியுள்ளது.
கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்கள் நம்பிக்கை பொறுப்பு வழக்கொன்றை தாக்கல் செய்து அதனை நான் தற்போது ஆதரித்து நீதிமன்றம் கட்டாணை இடைக்கால கட்டளைக்கான அறிவித்தல் மற்றும்படி சிவில் நடவடிக்கை சட்டக்கோவையின் 16ஆம் பிரிவின் கீழ் பொதுமக்களுக்கான பிரசுரிக்க வேண்டிய ஒரு அறிவித்தல் ஆகியவற்றை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கு யாழ்ப்பாணம் பழைய பூங்காவிலே சில கட்டட நடவடிக்கைகள் செய்யப்படுவதாக அறிந்து அதை தடுக்கும் முகமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற ஒரு வழக்கு.
புதிதாக ஒரு விளையாட்டரங்கொன்றை ஸ்தாபிக்க வேண்டும் என்ற போர்வையிலே பழைய பூங்காவிலே 190 வருடங்கள் பழமை வாய்ந்த மரங்கள் வெட்டப்படுவதாகவும் அங்கே கட்டள வேலைகள் தொடங்க இருப்பதாகவும் அறிய கிடைத்ததினாலே தான் அதற்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பழைய பூங்கா என்று நாங்கள் அழைக்கின்ற யாழ்ப்பாணத்தின் மத்தியிலே இருக்கிற இந்த பூங்கா உலகிலே இருக்கிற எந்த நகரமாக இருந்தாலும் அங்கே ஒரு மத்தியிலே ஒரு பூங்கா ஒன்று இருக்கும். கொழும்பிலே கூட ஒரு பூங்கா அப்படியாக இருக்கிறது. இங்கிலாந்திலே லண்டன் நகரிலே பழைய பூங்காக்கள் இருக்கின்றன. அந்த நகரத்தினுடைய சூழலியல் சமநிலையை பேணுவதற்கு இப்படியான பூங்காக்கள் அத்தியாவசியமானவை. இந்த பூங்கா இருக்கிற ஆதனமானது யாழ்ப்பாணத்தினுடைய முதலாவது அரசாங்க அதிபராக கடமையாற்றிய சர் பெர்சிவல் டைக் என்கின்றவர் தன்னுடைய சொந்த ஆதனத்தை, இது அவருடைய சொந்த ஆதனம், இது அரச காணி அல்ல, தன்னுடைய சொந்த காணியை யாழ்ப்பாண மக்களுக்காகவும் சூழலை பாதுகாப்பதற்காகவும் பறவைகள் சரணாலயமாகவும் வழங்கியிருக்கிறார். 1852ஆம் 33ஆம் ஆண்டுகளிலே இது உறுதிகள் ஊடாக வழங்கப்பட்ட ஒரு ஆதனம். இந்த வருடம் இதற்கு நம்பிக்கை பொறுப்பாளர்களாக யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் உட்பட பல நிர்வாகிகள் தங்களுடைய சொந்த முகதாவிலே நம்பிக்கை பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டு ஒரு தர்ம சாதனமான நம்பிக்கை பொறுப்பு உறுதியும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக கடந்த மே மாதம் 20ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே பழைய பூங்கா அபிவிருத்தி சம்பந்தமாக நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்திலே இங்கே எந்த விதமான கட்டட நடவடிக்கையும் செய்யப்படக்கூடாதென்றும் எவருக்கும் இந்த நிலத்தை வழங்கக்கூடாதென்றும் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளரே முன்மொழிந்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் மீறும் வகையிலே, விசேடமாக நம்பிக்கை பொறுப்பை மீறுகிற வகையிலே நம்பிக்கை பொறுப்பாளர்களே செயற்படுகிறார்கள் என்று முறையிட்டு நம்பிக்கை பொறுப்பு சட்டத்தின் 63ஆம் பிரிவின் கீழே அதை தடுக்கும் முகமாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் சமர்ப்பித்த ஆவணங்களின் அடிப்படையிலேயும் இன்று மன்றிலே செய்யப்பட்ட சமர்ப்பணங்களின் அடிப்படையிலேயும் மன்று திருப்தி அடைந்து எதிராளிகளுக்கு அழைப்பு கட்டளையும் ஒரு இடைக்கால தடை கட்டளைக்கான அறிவித்தலும் வழங்குகிற அதே வேளையிலே இன்றிலிருந்து 14 நாட்களுக்கு அமுலில் இருக்கத்தக்கதாக இந்த அபிவிருத்தி என்ற போர்வையிலே நடத்தப்படுகிற செயற்பாடுகளை தடுப்பதற்கான கட்டாணை ஒன்றும் நீதிமன்றம் தற்போது வழங்கி இருக்கிறது. அது உடனடியாக அவர்களுக்கு சேவிக்கப்படுவதற்காக ஃபிஸ்கால் மூலமாக மட்டுமல்ல, வாட்ஸ்அப் மூலமாகவும் தொலைபேசி SMS மூலமாகவும் அவர்களுக்கு அவசர அறிவிப்பு அனுப்பும்படியாக மன்று கட்டளை பிறப்பித்திருக்கிறது. இந்த உள்ளக விளையாட்டரங்கு என்று சொல்லி செய்யப்படுகிற அபிவிருத்தி என்ற போர்வையிலே செய்யப்படுகிற விடயம் சம்பந்தமாக மன்றுக்கு நாங்கள் வேறொரு முக்கிய விடயத்தையும் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்துக்கு உள்ளக விளையாட்டரங்கு தேவை என்கின்றது எவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு விடயம். இது சம்பந்தமாக பல வருடங்களுக்கு முன்பதாகவே நகர அபிவிருத்தி அதிகார சபையினாலே 3 இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு ஆவணங்கள் மூலமாக மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்களிலே அது பிரஸ்தாபப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் ஏற்கனவே நகர அபிவிருத்தி அதிகார சபை முன்மொழிந்திருக்கிற இடங்கள் ஏன் பொருத்தமற்றவை என்ற எந்தவித ஆராய்ச்சியும் இல்லாமல் அப்படியான இடங்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற வேளையிலே இந்த சூழலியலை பாதிக்கிற வண்ணமான செயற்பாட்டிலே பழைய பூங்காவினுக்குள்ளே தான் இதை கட்ட வேண்டும் என்று எவருக்கும் தெரியாமல் எந்த அனுமதியும் இல்லாமல் இது செய்யப்படுவதை தடுப்பதற்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர யாழ்ப்பாண நகரத்துக்கு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு உள்ளக விளையாட்டரங்கு தேவையில்லை என்ற அடிப்படையிலே இது செய்யப்படவில்லை. அது அத்தியாவசிய தேவை. அது நகர அபிவிருத்தி அதிகார சபை ஏற்கனவே பல ஆராய்ச்சி மூலமாக செய்யப்பட்டிருக்கிற முன்மொழிவுகளின் அடிப்படையிலே ஏதாவது ஒரு இடத்திலே அது செய்யப்படலாம்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் பாதீடு 2 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசவினால் இன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 23 வாக்குகளும் எதிராக 21 வாக்குகளும் அளிக்கப்பட்டது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். பாதீட்டுக்கு ஆதரவாக இலங்கை தமிழ் அரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உள்ளிட்ட சில கட்சி உறுப்பினர்கள் வாக்களித்தனர். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் ஊடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத் தொகைகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வின் போது உரை நிகழ்த்திய ஜனாதிபதி குறித்த நிவாரண திட்டங்களை அறிவித்தார்.
சீரற்ற காலநிலை ஏற்படுத்திய பேரழிவினால் உயிரிழந்த மக்களின் குடும்பத்தினருக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பேரழிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 20,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். வீட்டுக்கான உரித்து பொருட்படுத்தாமல் வீட்டுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். வெள்ளம் மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களால் மீண்டும் குடியேற முடியாத முற்றிலுமாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பொருட்டு 50 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். மேலும் அனர்த்தங்களால் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரச காணி வழங்கப்படும். அல்லாத பட்சத்தில் காணி கொள்வனவிற்காக 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும். எனினும் பாதுகாப்பற்ற இடங்களுக்கு அனுமதி கிடையாது. அனர்த்தங்களின் போது பகுதியளவு சேதமடைந்த வீடுகளை மீள புனரமைத்துக் கொள்வதற்காக 4 கட்டங்களின் ஊடாக 25 லட்சம் ரூபாய் வரையில் கொடுப்பனவு வழங்கப்படும். அத்துடன் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வணிக கட்டடங்களை மீள ஆரம்பிக்க 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். கண்ணீரால் கூட சொல்ல முடியாத வேதனையை இலங்கையர்கள் அனுபவித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தில் நாடு முழுமையாக பாதிப்படைந்துள்ளது. பலர் உயிரை இழந்திருக்கின்றார்கள், பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இது மிகுந்த கவலைக்குரிய விடயம். உயிரிழந்தவர்களை திருப்பித் தருவது என்பது இயலாது. அதைவிட காணாமல் போனோரை எண்ணி அவர்களது குடும்பத்தார் என்றாவது வருவார்கள் என்று தினம் தினம் வலியோடு கடக்க வேண்டிய நிலை இருக்கும். இதனை நாங்கள் கடந்த கால யுத்தத்தின் போது அதிகமாக உணர்ந்திருக்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அனர்த்தத்தின் போது இலங்கை மக்களின் முழுமையான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிக்கின்றோம். எந்த ஒரு அனர்த்தத்தினாலும் வீழ்த்த முடியாத உறுதியான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிக்கின்றோம். எமது நாட்டின் சிறு பிள்ளைகள் தாங்கள் சேர்த்து வைத்த சிறு உண்டியலில் இருக்கும் பணத்தை நிவாரண பணிகளுக்கு கொடுத்திருக்கின்றனர். எமது நாட்டில் ஒரு தந்தை தன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் ஒரே ஒரு வாழைக்குழியை நிவாரணமாக கொடுக்க தயாராக இருந்தார். இப்படி உறுதியான மனிதாபிமானமுடைய மக்களை எமது நாடு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் வெளிநாட்டில் இருக்கும் எமது இலங்கையர்கள் இரவு பகல் பாராது உழைத்து எமது தாய் நாட்டிற்காக பணி செய்கின்றனர். இரத்த வங்கியில் இரத்த பற்றாக்குறை என்று அறிவித்த போது கேட்டதை விட பல மடங்கு இரத்த தானம் செய்தனர் எமது மக்கள். அழித்துவிட முடியாத உறுதியான மனிதாபிமானம் எம்மிடம் உள்ளது என்பதை ஆனால் நான் கண்டிருந்தேன். சில நபர்கள் அந்த மனிதாபிமானத்தை கேலிக்குட்படுத்தும் வகையில் நடந்து கொண்டிருந்தனர். கலாவேவு பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தொன்று அடித்துச் செல்லப்பட்ட பிறகு அவர்களை காப்பாற்ற எமது படையினர் கடும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் முகப்புத்தகத்தில் விமர்சிக்கும் பலர் ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் ஒரு முறை இப்போது ஒரு மணித்தியாலம், இப்போது இரு மணித்தியாலம், இப்போது 3 மணித்தியாலம் என்று மீட்பு பணியை கேலிக்குட்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போது எமது தாய்நாட்டின் படையினர் மீட்பு பணியை விடாது தொடர்ந்து அவர்களை மீட்டெடுத்தனர். துணிகரமான நடவடிக்கைகளை அப்போது கடற்படையினர் மேற்கொண்டு பேருந்தில் இருந்த அனைவரையும் ஒரு வீட்டின் கூரை மீது ஏற்றி காப்பாற்றினர். மாவிலாறு அணை உடைப்பெடுக்கப் போவதாக அதிகாலை 3 மணிக்கு தகவல் வந்தது. உடனடியாக செயற்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். அப்போது ராணுவத்தினர், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட எமது படையினர் விரைவாக செயற்பட்டு வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்களை எழுப்பி சேருவில பௌத்த விகாரைக்கு அழைத்துச் சென்று தங்க வைத்தனர். விகாரை உயர்வான பிரதேசத்தில் இருந்ததன் காரணமாக அங்கு ஆயிரக்கணக்கானவர்களை எம்மால் பாதுகாப்பாக தங்க வைக்க முடிந்தது என்றார்.
யாழில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கைவிட்டுவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கொழும்பில் புலம்பெயர் மக்களின் பணத்தில் அதி சொகுசு வீட்டில் வாழுவதாக இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அரச கட்டமைப்புகள், அரச இயந்திரத்துக்குள் இயற்றி கட்டப்பட்ட சட்ட மூலங்கள் தான் முன்னைய காலத்தில் இருந்தன. அந்த சட்ட மூலங்களில் ஒரு சில பொருட்களை கொள்முதல் செய்ய முடியாது. அந்த வகையில் நாங்கள் அங்கே சமைப்பதற்கு கூட விறகில்லாமல் இருக்கும்போது உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவரிடம் நாங்கள் கூறியிருந்தோம், கேஸ் சிலிண்டரை வேண்டிக் கொடுங்கள் சமைப்பதற்கென்று. அப்போது அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த கேஸ் சிலிண்டர் வேண்ட முடியாது என்று. உடனடியாக நாங்கள் சொல்வோம், இல்லை வேண்டுங்கள், பிறகு பார்ப்போம், அல்லது நாங்கள் நிதியை ஏதாவது வகையில் திரட்டி தருகிறோம். அந்த வகையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை அமைச்சரினூடாக நாங்கள் எடுத்திருந்தோம். பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்பவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதியவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை, கல்விக்கு 25,000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அந்த வகையில் கொடுத்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 2ක කාලයක් තිබෙන්නේ.
அதே போன்று நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள்.
කවුද ඉන්නේ?
நான் ஒன்றை கூறுகிறோம், அந்த மழை நேரங்களின் கூட உயிரிழந்தவர்களை நினைவு கூற யாழ்ப்பாணத்திற்கு வந்துவிட்டு திரும்பி அவரது குடும்ப மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் என்று குடும்ப உறவுகளுக்கு தான் தெரியும். அந்த உணர்வு இன்றைய இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் தெரிகிறது. கொழும்பில் இருக்கும் ஒரு குடும்ப உறுப்பினர் தங்கள் வீடு வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது என்று மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசில் இருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கின்றேன். அவர் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன், இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லிமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று. யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை. அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில். அதே நேரம் நாங்கள் பக்கபலமில்லை, அமைச்சரை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே அவர் மலையகத்தில் சென்று சேவை செய்ய வேண்டும். மலையகத்தில் சேவை செய்யும் போது இன்னும் உத்வேகம் அவருக்கு ஏற்படும். ஏனென்றால் அவரது கிளாஸ்மேட் இருப்பினும் நண்பர்கள் இருப்பினும் அந்த உறவு. அந்த வகையில் நாங்கள் அமைச்சர் அவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பாசானத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களில் தனிப்பட்ட அபிப்பிராயத்தை வைத்து யாழ்ப்பாண மக்கள் அங்கே சென்று செல்கிறார். ஒரு சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள். ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு தெரிந்திருக்கிறார். இந்த வகையில் நாங்கள் உணவுப் பொருட்களை புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட பலர் உதவி செய்திருந்தார்கள். உணவுப் பொருட்களாக எங்களது கட்சிக்காரர்களை தந்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நாங்கள் சென்று விநியோகித்திருந்தோம். ஆனால் கட்சி காரியாலயத்தில் அந்த உணவு பொதி ஒரு பாசல் கூட இல்லை. நான் வழங்கும் போது எங்கள் சகோதர உறுப்பினர்கள் சொன்னேன், எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஏனென்றால் நாங்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட எங்கள் கட்சி காரியாலயத்தில் உணவுப் பொருட்கள் இல்லை. நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள், போடுகிறார்கள். அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை. அரச திணைக்களத்தின் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரச திணைக்களத்துக்கிடையே ஒப்படைக்கும் ஒரு துரித சேவையை செய்ததற்கு ஜனாதிபதிகளை வாழ்த்துகிறோம்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட அக்கௌண்ட்டுகள் போன்றிருப்பீர்கள். இந்த அனர்த்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன்.
අවසන් කරමු.
நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மக்களுக்காக போராடியவர்களை பாசிசவாதிகள் மற்றும் இன சுத்திகரிப்பை மேற்கொண்டவர்கள் என்று பொய் உரைத்தவர்களுக்கு யாழ் பல்கலைக்கழகத்தில் இடமில்லை என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்ட கண்டன அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நிகழ்வில் சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கமும் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அவர் உரையாற்றுவதற்கு எதிராகவே இந்த கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: யாரை கேட்டு பல்கலைக்கழக நிர்வாகம் இதற்கு அனுமதி அளித்தது என்று தெரியவில்லை. விரிவுரைகள் ஏதுமற்று மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் இல்லாத நிலையில் இப்படியொரு திட்டமிட்ட முடிவுக்கு நிர்வாகம் நகர்ந்ததா என்கின்ற சந்தேகம் மேலெழுகின்றது. இந்த குறிப்பிட்ட நபரை நாளை உரையாற்றுவதற்கு அனுமதிப்பதை பல்கலைக்கழக மாணவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன் பல்கலைக்கழக சமூகமே கண்டிக்கின்றது. தமிழ் மக்களுடைய அமைதி வழி போராட்டங்கள் பற்றியோ அரசியலமைப்பு பற்றியோ நிச்சயமாக கருத்துரை நடத்துவது அவசியம். ஆனால் அதற்கு நிர்வாகம் யாரை அழைக்கின்றோம், அவர்கள் இதற்கு முன் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்கள், அவர்களுடைய உள்நோக்கம் என்ன என்பதனை தெரிந்து அனுமதிக்க வேண்டும். பல்கலைக்கழகத்தின் மகுட வாசகம் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த மண்ணில் மிகுந்த வலிதோய்ந்து தங்கள் அண்ணா அக்காமார்களை இந்த அறவழி விடுதலை போராட்டத்திற்கு கொடுத்த தமிழ் மாணவர்கள் அதிகமானோர் கல்வி கற்கும் பல்கலைக்கழகத்தில் ஏதுமறியாமல் தங்கள் சிந்தனைகளை திணிக்கும் நபர்களை உள்நோக்கம் அறியாது உரையாற்ற அனுமதிப்பது ஆகச்சிறந்த வெண்மையான பால் உள்ள பானையில் ஒரு துளி விஷம் கலப்பது போன்றது. ஆகவே நாளை இந்த நபரை உரையாற்ற அனுமதிப்பதை பல்கலைக்கழக நிர்வாகம் தவிர்க்க வேண்டும். இல்லையேல் நாளை பல்கலைக்கழக மாணவர்கள் ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்பதனை தெரியப்படுத்துகிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பகுதியில் எலிக்காய்ச்சல் நோயாளியொருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வரும் ஒருவரை இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளார். காய்ச்சலுக்கு தருமபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்ற போது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையிலேயே எலிக்காய்ச்சல் இருப்பது இனங்காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நிலைமையை தொடர்ந்து எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதார பிரிவினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
மத்திய வங்கி வெளியிடவுள்ள சுற்றறிக்கையின்படி அனர்த்த நிதி திட்டமிடல்கள் விரைவில் செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் காப்புறுதி தவணை முறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பிலும் விரைவில் கலந்துரையாடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதிக்கப்பட்ட மக்களை இருந்ததை விட சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது விரைவில் சாத்தியமாக்கப்படும். குறிப்பாக மாணவர்களுக்காக விசேட உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. திரைசேரியிலிருந்து 15,000 ரூபாவும் ஜனாதிபதி நிதியிலிருந்து 10,000 ரூபாவையும் வழங்க உள்ளோம். குறிப்பாக வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு 50 லட்சத்தை வழங்க உள்ளோம். காணிகள் தொடர்பாகவும் கணக்கெடுப்பு விரைவில் நடாத்தப்படும். அவர்களுக்கு 50 லட்சத்தை வழங்க உள்ளோம். காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து 1 கோடி ரூபாய் வழங்கப்படும். வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் 25,000 ரூபாய் 4 தவணைகளில் வழங்க உள்ளோம். தகரம் இல்லாது போயிருந்தால் கூட 10 லட்சம் வழங்கப்படும். முன்னர் போல 2,000 ரூபாய் வழங்குவதால் என்ன பயன்? மரணித்தவர்களுக்கு 10 லட்சம் உறவினர்களிடத்தில் வழங்கப்படும். உயிரிழந்தவர்களுக்கு பெறுமதியை வழங்க முடியாது. இருந்தாலும் இந்த மக்களின் வாழ்க்கையை சீரமைப்பதை விட வேறு எதுவும் முக்கியமிக்க விடயம் அல்ல என அவர் கூறியுள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடரினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 607 உயர்வடைந்துள்ளது. மழை, வெள்ளம், புயல் மற்றும் மண்சரிவு போன்ற இயற்கை பேரனர்த்தங்களினால் இதுவரையில் 67 பேர் உயிரிழந்துள்ளதாக அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தங்கள் காரணமாக இன்னமும் 214 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மரணங்களில் கண்டி மாவட்டத்தில் மட்டும் 232 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், பதுளை மாவட்டத்தில் 83 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டை அண்டிய பகுதிகளில் அதிகளவு மரணங்கள் பதிவாகியுள்ளது. டிட்வா புயல் காரணமாக நாடு முழுவதும் சுமார் 2 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேரனர்த்தம் காரணமாக சுமார் 4000 வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளதாகவும் சுமார் 7000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் நாய் என்ற வார்த்தையை பிரயோகித்த அர்ச்சுனா எம்பிக்கும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஹன்சாட்டிலிருந்து குறித்த வசனத்தை நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 2026 குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அர்ச்சுனா ராமநாதன் எம்பி இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவரின் உரையில் குறிப்பிட்டுள்ளதாவது: எனக்கு தெரிந்த வசனத்தை தான் பாவித்தேன். முடிந்தால் ஹன்சாட்டிலிருந்து எடுக்கவும். எனக்கு தெரிந்த சிங்களத்தில் கதைத்தேன். ஏன் நான் சிங்களத்தில் கதைப்பது உங்களுக்கு பிரச்சனையா? எப்போதும் நான் பேசும்போது நீங்கள் தடங்கல் செய்கிறீர்கள். நாய்க்கு நாய் என்றுதான் சொல்ல முடியும். அரசாங்கத்தில் வழங்கும் கெப் வாகனம் எனக்கு தேவையில்லை. அந்த வாகனத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை வெள்ளத்தில் காப்பாற்றியவர் ஒரு சிங்களவர். எனது கெப் வாகனத்தின் பணத்தை 10 லட்சம் ரூபாய் வீதம் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்குவதென்றால் நான் அதற்கான அனைத்து விடயங்களையும் செய்வேன். எனக்கு இப்போது எந்த வாகனமும் இல்லை. இன்று பேருந்தில் தான் யாழ்ப்பாணம் செல்வேன். நீங்கள் யாரும் பேருந்தில் செல்வீர்களா? வெட்கப்பட வேண்டும் என்றார்.
நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே 36 கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருக்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே 25,000 ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் 25,000 ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் 25,000 ரூபா, என்பிபிக்கு வேலை செய்தவங்க முழு பேருக்கும் 25,000 ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் 25,000 ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் 25,000 ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க 2ஆம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் 30ஆம் தேதி மழை வந்து நின்றுட்டு 2ஆம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனவேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேலே சொல்ல தெரியல. முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்கட்சி பிழை என்று இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே 2 நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லாக 2 நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்கே நடக்குது. இல்லை நீங்கள் தான் பிழை, நீங்கள் நடக்குது. வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10-10 லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு குப்பை நிலையம், அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக அது சம்பந்தமாக கதைக்கிறேன். அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு ලැජ්ජ වෙන්න ඕනේ. තමුන්නාසලා නේද කිව්වේ පාරේ යනවා මේ ඔයගොල්ලෝ මේ මොකද්ද බස් වල යනවා. දැන් මම ආවේ අද පික්මියක් දාලා මගේ කාර් එකක් දීලා. හැබැයි මම එක කියන්නම්, මට ඔයගොල්ලෝ ගන්න කැප් එක ඕනේ නෑ. තමුන්නාසලාත් පදින්න ඒක. එහෙම නැත්නම් ඒ ලක්ෂ 225 දෙන්න මට අර ගම්වල ගෙවල් නැතුව මිනිස්සු ඉන්නවා. මං ලක්ෂ 10ක් ගාන කියලා බෙදන්නම්. හැබැයි තමුන්නාසලා විශ්වාස කරලා මං ලියුමක් දෙන්නේ නැහැ. තමුන්නාසලා බෙදන්න කියලා NPP ට වැඩ කරපු බල්ලුන්ට නේ දෙන්නේ ඒක. ඒ නිසා කරුණාකරලා දක්ෂ 10 10 10 අර ගෙවල් එම නැති වෙලා තියෙනවා. ඒගොල්ලෝට දීලා තියෙනවා 25,000ක්. ලැජ්ජ වෙන්න. මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා මේ විපක්ෂයට බයිනවා, ආපහු ආණ්ඩුවට බයිනවා. ඊට පස්සේ ලැජ්ජාව
ගරු මන්ත්‍රීතුමා වචන භාවිතයේදී පරිස්සම් වෙන්න ඕනි.
මගේ මං දන්න වචනේ පාවිච්චි කරන්න නැත්තම් කන්සාට් එක අයින් කරන්න කිසි අවුලක් නැහැ.
ඔව්, හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න මේ අනවශ්‍ය වචන පාවිච්චි කරන එක.
මට තේරෙන්නේ සිංහල මෙච්චරයි.
හරි.
මේ ඔබතුමීට අවුල්ද? මං සිංහලෙන් කතා කරන එක.
නෑ, බල්ලා වගේ වචන භාවිතා කිරීමේදී හරි.
ඔව්, බල්ලා කියන්නේ බල්ලා. බල්ලා is a dog. ඩෝක් එකට ඩෝක් තමයි කියන්නේ.
හරි, හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න ජනතාවට එහෙම ආමන්ත්‍රණය කරන එක සුදුසු නෑ.
ලැජ්ජා වෙන්න ඕනේ. ඕදිම ඕන නම් කියලා හැන්සාඩ් එක අයින් කරගන්න මට කිසි අවුලක් නෑ. මට දන්න මට කතා කරන්න පුළුවන් සිංහල මෙච්චරයි.
හරි.
ඔයා හැමදාම මට කරදර කරනවා. කරදර කරන්න එපා. හරිද? මට ලැජ්ජා බෑ ඕගොල්ලෝගේ ආණ්ඩුව.
හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න අනවශ්‍ය වචන.
දැන් ඕගොල්ලෝ ඇදගෙන ඉන්න ඩ්‍රෙස් එක බලන්න. එක එම්පි කෙනෙක්වත් අමාරු වැටෙනවද කියන්න. ඔක්කොම ගොඩ ගිහිල්ලා. හැබැයි මිනිස්සු ගම්බොලේ කොත්මලේ මේක ඩෑම් එක ඇරලා මිනිස්සු ඔක්කොම යට ගිහිල්ලා තියෙන්නේ. හැබැයි මට මෙතනින් ඇවිල්ලා කියන්න බෑ උඹලා වැරද්දක් කරා මේගොල්ලෝ වැරද්දක් කරා කියලා.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.